எனக்கு அன்பானவர்களே, உங்களுடைய பாவங்கள் உங்களுடைய குடும்பத்தாரை, சக விசுவாசிகளை இடற பண்ணினால் தயவு செய்து, அது சின்ன பாவம் பெரிய பாவம்னு இல்லை, எச்சரிக்கையா இருங்க. வேதம் சொல்லுகிறது, இடறல்கள் வராமல் போவது கூடாத காரியம். அப்படி ஒருவேளை இடறல் வரலாம், ஆனால் யார் மூலமா இடறல் வருகிறதோ அவனுக்கு ஐயோ. அவனுக்கு என்ன பண்ணணும்னு ஆண்டவர் சொல்லுகிறார். அவன் கழுத்துல அம்மி குளவியே அந்த என்ன ஆட்டுக்கல்லா, ஆமா, உரலை கட்டி என்ன பண்ணிருங்க, சமுத்திரத்துல கொண்டு, கன்னியாகுமரி அந்த பக்கம் வங்காள விரிகுடா கடல் இருக்கிறது, இந்த பக்கம் சென்னை இருக்கிறது, நடுக்கடல்ல கொண்டு போய் போட்டு வந்துருங்கன்னு சொல்லிட்டாரு. சும்மா போட்டாலே போய் சேர்ந்துருவோம். இதுல உரலை கட்டி போட சொன்னா யார் எப்படி தப்பிக்கிறது? அப்ப எந்த அளவுக்கு அது ஆபத்தான பாவம் தெரியுதா? எனக்கு அன்பானவர்களே, கவனமா இருங்க. நீங்க செய்யற பாவங்கள் சபைக்கு பாதிப்பை உண்டாக்குமானால் எச்சரிக்கையா இருங்க. ஏன்னா அது நியாயத்தீர்ப்புக்கு முந்திக் கொள்ளக்கூடிய தண்டனையை வரவழைக்கக்கூடியது. இல்ல நான் விசுவாசி, கிருபையின் கீழே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சில போதகர்களுடைய போதனையை நம்பி ஏமாந்து விடாதீர்கள்.